ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கணும். இந்த ரெண்டு பாதத்தையும் நல்லா ஒன்று போல் வச்சுக்கணும். சிலவங்க முன்ன பின்ன வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்காமல் ரெண்டு பெருவிரல் நம்மளோட அந்த குதிங்கால் இது வந்து ஒரே அளவில் இருக்கணும். கரெக்டாக வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. என்னால் ரொம்ப உள்ளே தள்ள முடியலை அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த இடத்துல வருமோ அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா பிடிச்சிக்கோங்க ரெண்டு பாதத்தையும். ஸோ முதுகு வந்து நேராக இருக்கணும். சிலவங்க இந்த பட்டர்ஃப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி குனிஞ்சிருந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட்டு நல்லா முதுகு நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பண்ணணும். One two three four five six seven eight nine ten. ஒரு பத்து தடவை இல்லைன்னா நீங்கள் ஒரு தேர்ட்டி கவுண்டு ஃபிஃப்டி கவுண்டு வரைக்கும் நீங்கள் இதை நல்லா பண்ணலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலை நீட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிசுபால் ஆசனம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கணும். ஸோ மடக்கி வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க.